Guys, welcome to my channel. இன்னைக்கு சூப்பரான ஒரு vadaikulambu எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் கடலை பருப்பை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எப்படி அரைக்கணும்னா ஓரளவுக்கு 1-2 திரிபட்டா போதுங்க. இது நிறையா திரிபட்டுச்சு அப்படின்னா மையாயிடும். மையாக வேண்டாம், 1-2 திரிச்சா போதும். இப்போ வாங்க இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, பரபரன்னு தான் இருக்கும். ஒன்று ஒன்று முழுசு முழுசாக இருக்கும் பருப்பு. இங்கே பாருங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், ஒரு பச்சை மிளகா நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கிறேன், கருவேப்பிலையும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். இதெல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே போல் நம்ம ஒரு அடுப்பில் வானல் வச்சு அதில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம் வடை பொரிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், அழகாக இந்த மாதிரி பதத்தில் நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. வடை போட்டால் உடையாத அளவுக்கு நம்ம போடணும். இந்த பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வானலில் எண்ணெயை ஊற்றி வடையை போட ஆரம்பிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு வடையாக தட்டி போட்டுக்கலாங்க. நான் வந்து இப்படி தான் வடை போட்டு குழம்பு வைப்பேன். உங்களுக்கு இதை நீங்கள் அப்படியே உருண்டை பிடிச்சி நீங்கள் குழம்பு வச்சாலும் ஓகே. இங்கே பாருங்க, ஒரு ஒரு வடையாக நான் தட்டி போட்டுக்கிறேங்க. இதில் நீங்கள் உருண்டை பிடிச்சி அதை நீங்கள் இட்லி குக்கரில் வச்சு நீங்கள் அதை வேக வச்சு எடுத்தாலும் ஓகே. இப்போ இதை வந்து ஃபுல்லாக வேக வைக்க தேவையில்லை, ஒரு முக்கால் பதத்துக்கு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டா போதுங்க. ஏன்னா இது நம்ம திரும்ப குழம்புல போட்டு வேக வைக்குவோங்கள, அதனால இது நமக்கு இந்த பதத்துல நம்ம வெளியே எடுத்துட்டா போதும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துருவோம். எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. எல்லா வடையும் நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்புல ஒரு வானல் வச்சு அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமா வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருவோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு, கொஞ்சமா வெந்தயம், அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் போட்டு இப்போ உடனே கொஞ்சமா கருவேப்பிலை நான் போட்டுக்கிறேன். இது நல்லா வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க.
தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமா நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதுல நம்ம ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாங்க. அது கூடவே 1 ஸ்பூன் என்ன பண்ணலாம்னா கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. கொஞ்சமா மஞ்சள் தூள் போடலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள் போடுறேன். இது கூடவே கொஞ்சமா பெருங்காய பொடி போட்டுக்கிறாங்க. கேஸை நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வடைக்கு அரைச்ச தண்ணி இருக்க மிக்சி கப்ல உள்ள தண்ணியை நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுல இன்னும் உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல தண்ணி ஊத்தி நல்லா கொதி வந்துடட்டும், பச்சை வாசனை எல்லாம் போட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி கரைசலை ஊத்துவோங்க. இப்போ இது நல்லா கொதி வந்துடட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதுல நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஊத்தியாச்சு. இப்போ நம்ம ஒரு தேங்காய், ஒரு சில்லு தேங்காவை ஜீரகமும் ஒரு சில்லு தேங்காவும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம் மிக்சர் ஜார்ல. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பாருங்க, நல்லா மையா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடையை போட்டு ஒரு 5 நிமிஷம் கேஸ் ஆன்ல வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இது ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. சுட்டு வச்சிருக்கிற எல்லா வடையையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. முக்கால் பதம் தான் நான் வடையை வேக வச்சிருக்கேன், அதனால இப்போ இதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கேஸ் ஆன்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வடையில ஃபுல்லாக குழம்போட ரசம் இறங்கட்டும். அதனால இப்போ எல்லா வடையையும் நான் இதில் போட்டாச்சுங்க. இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்து 5 நிமிஷம் ஆச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வாசனையாக மணமான வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பரான வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe to my channel. ஒருவேளை நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.